தெரிஞ்ச சீக்ரெட்டை வேறவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்னு நினைக்கிறீங்க? Especially when it comes to business. இப்போ எனக்கு ஒரு இடத்துல சூப்பராக துணி கிடைக்குது, அது யாருக்கும் தெரியக்கூடாது, கம்மியான ரேட்டில் கிடைக்குது, குவாலிட்டியாக கிடைக்குது, அதை யார்ட்டையா சொல்லிடுவோம்னு நினைக்கிறீங்களா? மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்டேட் கொடுப்பேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வருவாங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே எல்லாத்தையும் வேலைக்கு போயிட்டு இல்லாமல் நம்ம பிஸ்னஸ் மேன் ஆகும், நம்மளே முதலாளியாகவும், நம்மளே சம்பாதி. நான் வணிகன் அமீர் and you guys are வாட்சிங் Voice of Vanigan. இந்த வாரம் நான் உங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு கண்டென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் குரூப்லேயே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். ஒரு இடத்துல வந்து டாப் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குது. They are offering is for eighty five rupees, just eighty five rupees, எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நான் மதுரையிலையும் சுற்றி பார்த்த வரைக்கும் எயிட்டி ருபீஸ்க்குலாம் கொடுக்குறதுலாம் இருக்கு, அது இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் போனோன்னா அது இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து they start like one twenty one thirty அந்த ரேஞ்ச் தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம குரூப்ல இருந்த ஒரு நண்பர் யதார்த்தமாக அவர் சொன்னார், எயிட்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஒரு ஏரியாவில் கிடைக்குதுன்னா இங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணாரு. நான் ஃபர்ஸ்ட் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு என்ன ரேஞ்ச் இருக்குமோ அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருந்தது, சூப்பராக இருந்தது. எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு எயிட்டி ஃபைவ் ருபீஸ் நம்ம மைண்ட்ல வச்சுட்டு அதை பார்க்கணும், அப்பதான் அது சூப்பராக தெரியும். எயிட்டி ஃபைவ் ருபீஸை மைண்ட்ல வச்சுட்டு நம்ம த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குரிய குவாலிட்டியும் அந்த கிளாத்தையும் எதிர்பார்த்தோம்னா அது தப்பு. இதுதாங்க அந்த மெட்டீரியல். எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஒரு டாப்பு. இப்போ நான் வந்து ஷர்ட் வந்து தேர்ட்டி எயிட் போடுறேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. சைஸும் எனக்கு தெரிஞ்சு பார்க்குறப்ப வந்து கரெக்டான சைஸ் மாதிரி தான் இருக்கு. அதாவது பிராண்டுக்குரிய சைஸ்க்கு வர்ற எக்ஸல் கிடையாது இது. வந்து ரேட்டு கம்மியில இந்த சைஸ் கொடுக்குறாங்கன்னா ஓகே. ஏன்னா கொல்கட்டால என்னன்னு கேட்டிங்கன்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுப்பாங்க. பட் டபுள் எக்ஸல் இந்த சைஸ் கூட வராது. இதுதாங்க கிளாத்னு கேட்டிங்கன்னா இது it is a rayon cloth. இது காட்டன் கிடையாது, ரயான் கிளாத் தான். பட் கிளாத் நல்லா இருக்கு, ஓவர் டிரான்ஸ்பரண்ட் அப்படின்லாம் கிடையாது, நல்லா தாங்க இருக்கு. ஸ்டிச்சிங்கும் ஓகே. பட் கஸ்டமர்கிட்ட நம்ம சொல்லி கொடுக்குற டயத்துல இது வந்து ஒரு டைம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துடலாம். ஸோ இதுதான் starting range. X L eighty five rupees, two X L ninety rupees, three X L hundred rupees, அதுக்கு மேலே ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் அவங்க வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் வந்து அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இந்த டைம் நான் போயிட்டு வந்த இடம் அப்படி இடம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம பாலக்காடு தாங்க. பாலக்காடுல Koduvayur னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அந்த ஏரியால பாத்தீங்கன்னா உள்ள நான் நம்ம வீடியோல காமிக்கிறேன் பாருங்க, கீழே பா காமிக்கிறேன். அந்த ஏரியா உள்ள போன உடனே வெறும் கார்மெண்ட்ஸ் கார்மெண்ட்ஸ்ல இருந்து ஸ்டிச் பண்ணி ஒரே மாடல் அப்படி போட்டிருப்பாங்களே, அதே மாதிரி பெரிய பெரிய பில்டிங் சூப்பர் சூப்பரா ஷாப்ல வச்சு அருமையா பண்ணிருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு அங்க கூட்டமே இல்லைங்க.
ஏன்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழ்நாட்டில் யாருமே அதை ரிவியல் பண்ணலை. நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கவங்கலாம் நிறைய பேர் அங்கேருந்து வாங்கிட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன். நம்ம லோக்கல்லையும் நிறைய பேர் வாங்குறாங்க. பட் இது வரைக்கும் யாரும் இந்த விஷயத்த ரிவீல் பண்ணலை, இந்த சீக்ரெட் சொல்லலை. ஸோ நான் இந்த சீக்ரெட் அவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ பாருங்க, நீங்களும் போங்க. நான் வாங்கின ஒரு கடையில வந்து இதெல்லாம் வந்து மெட்டீரியல்ஸ். ஸோ நான் Koduvayurல வாங்கின கடை பேர் வந்து கிருஷ்ண கிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. அவங்களோட இன்னொரு பிரான்ச்சே வந்து எஸ்டி கார்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல அந்த கிருஷ்ண கிருப்பால இருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருந்து ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். நான் கிருஷ்ண கிருப்பா உள்ள போனோன்னா கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருந்த மாதிரி இருந்தது. அங்கேயே என்கிட்ட சொல்லி எஸ்டி கலெக்ஷன்ஸ் பக்கத்துல போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ அங்க போனேன், கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு அள்ளி போட்டாங்க, செம்மையா இருந்துச்சு. ஆனா எடுக்கிறப்ப அவங்க அந்த கட்டில் என்ன இருக்கோ அதை தான் அப்படியே எடுக்கணும். And they are charging us with G S T. கண்டிப்பா வந்து ஜிஎஸ்டி பில் பண்ணி தான் போடுறாங்க. ஸோ கிருஷ்ண கிருப்பா அங்க போய் பார்த்தேன். அங்கேயும் வந்து எயிட்டி ஃபைவ் ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. பட் கம்மியாக காமிச்ச மாதிரி இருந்தது. அந்த இன்னொரு கடை எஸ்டி கார்மெண்ட்ஸ் அங்கே போனோன்னு அங்கே எக்கச்சக்கமாக வச்சிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த ரேட்டு கம்மி ஆகிடும். நம்ம சின்ன கடைக்காரங்க சின்ன கடைக்காரங்க அவ்வளோதான் வாங்க முடியும், இதுக்கு மேலே நம்ம வாங்க முடியாது. ஸோ இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் நான் வாங்கிட்டு வந்தது. X L, two X L, three X L, four X L வரைக்கும் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் பாருங்க, கிளாத்ஸ் பாருங்க எப்படி கிளாத் அவ்வளோதான். நான் சொன்னாப்புல ரேன் கிளாத். ஸோ இதுதான் அந்த கட்டு. இந்த கட்டில் கொடுக்குறாங்க. One two three four five six. ஒரு சிலதுல சிக்ஸ் பீசஸ் வருது, ஒரு சிலதுல ஃபோர் பீசஸ் வருது. ஸோ இது இன்னைக்கு தான் நான் ரிசீவ் பண்ணேன். இது எல்லாமே இதெல்லாம் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா ஓடும். ஆக்சுவலாக இது என்ன ரேட்டு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சஜஷன். ஸோ இதெல்லாம் அவங்ககிட்ட நான் வாங்கிட்டு வந்தது தான். கலெக்ஷன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே eighty five rupees, X L eighty five rupees, two X L ninety rupees, three X L hundred ருபீஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த கிளாத் நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். ஸோ நான் அது காமிச்ச கிளாத் இது. இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க, செம்மையா இருக்குல்ல. எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன பிரச்சனை இல்லை. இது வாங்கிட்டு வந்து ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம கஸ்டமர்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்னு ஆஃபர் பண்ணணும். சிங்கிள் பீஸாக எடுத்தால் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்குங்க அப்படின்னு சொல்லுங்க. இதே இது நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் த்ரீ பீசஸ் எடுத்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் என்னோட டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் இருக்குங்க, அது ரேட்டு கம்மி, ஜிஎஸ்டி போடுறாங்க, ப்ளஸ் அங்கேருந்து இங்கே வர டிரான்ஸ்போர்ட்டேஷன் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான், அது பிரச்சனை கிடையாது, கம்மியான சார்ஜஸ் தான். பட் நான் இங்கேருந்து அங்கே போனதுக்கு அதுக்குண்டான சார்ஜஸ், நான் பஸ்ல எல்லாம் போகல, பஸ்ஸில் போகலாம், பட் அது போனேன்னா இறங்கி ரொம்ப டைம் ஆயிரும், ஒரு நாள் ஃபுல்லாக போயிடும்னு சொல்லிட்டு நான் டூ வீலர் தான் எடுத்துகிட்டு போனேன். நானும் என்னோட ஒய்ஃபும் போனோம். ஸோ டூ வீலரில் போனோம். ஏர்லி மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிலாம் கிளம்பிட்டோம். Eleven o'clock sharp, ten forty five eleven ஓ கிளாக்லாம் அங்கே இருந்தோம். இடையில பிரேக்லாம் எடுத்து தான் போனோம். அங்கே போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஸோ எங்களோட எக்ஸ்பென்சஸ்னு பார்த்தீங்கன்னா it has gone on up to thousand five hundred rupees. எங்கள் பிரேக்ஃபாஸ்ட் அதெல்லாம் சேர்த்து thousand five thousand six hundred வரைக்கும் செலவாச்சுன்னு நினைக்கிறேன், ரெண்டு பேருக்கு சேர்த்து. ஸோ இதுதான் பாருங்க, இதெல்லாம் எக்ஸல் சைஸுங்க. இதெல்லாம் எக்ஸல் சைஸு. கிளாத்து நல்லா தான் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, கிளாத்து ஸ்டிச்சிங் எல்லாம் நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இதுக்கு மேலெல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ யாரும் வா வாங்கிட்டு வந்தீங்கனாலும் தயவு செஞ்சு குறை சொல்லிடாதீங்க. இதே எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
இது பாருங்க, இதுவும் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான். எப்படின்னு பாருங்க. அதாவது இது யார் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா டெய்லி வேஜஸ் போவாங்க. ஒரு சில பொண்ணுங்க மில் வேலைக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க இல்லையா. நான் நான் சொல்றது சின்ன கடைங்க, நம்மள மாதிரி சின்ன சின்ன கடைங்க. அங்கே வந்து உள்ள வர்ற பொண்ணுங்க வந்து எனக்கு வந்து அண்ணா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள சுடி இருந்தால் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து டூ ஹண்ட்ரடுக்கு இதை நான் எடுத்து காமிக்கலாம். பட் அவங்க வந்த உடனே அம்மா இதை மூணு பீஸாக எடுத்துக்கோங்க, நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலாம். அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எடுப்பாங்க, அது நிறையா போகும். இது வந்து அதுக்கு அடுத்த ரேஞ்ச். சரி இந்த ரேஞ்ச் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தா இதுக்கு அடுத்த ரேஞ்சஸும் காமிக்கிறாங்கம்மா. சரியா, இதுக்கு அடுத்த ரேஞ்சஸும் வந்து அவங்க சொல்றாங்க. இது வந்து அம்பர்லா, இந்த அம்பர்லா டிசைன்ல கொடுக்குறாங்க. ஸோ இது பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹைஃபையெல்லாம் எதிர்பார்க்க கூடாதுங்க. ஓகே, அவங்க வாங்குறதுல இது வந்து ரேட்டும் பார்த்தீங்கன்னா one twelve one hundred and twelve rupees plus tax G S T. So இது அந்த ரேஞ்ச். அம்பர்லா மாடல் பார்த்துக்கோங்க, இதுதான் இந்த ரேஞ்ச் வந்து அவங்க போடுறாங்க. இது one hundred and twelve rupees. அதுக்கு அடுத்த ரேஞ்சஸும் எல்லாமே இருக்குங்க. அதுக்கு அடுத்து வந்து they are offering us for one thirty two. இப்போ இந்த ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா வந்து they are offering us for one thirty two அந்த மாதிரி ரேஞ்சஸ்ங்க. இதுவும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ரேஞ்ச் இந்த ரேஞ்ச் வந்து they offer us for two ninety five rupees. Cloth இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை பாருங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ண போகிற நம்ம வணிக பெருமக்களுக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் போனப்போ எனக்கு டைம் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால நிறையா விசிட் பண்ண முடியல, எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. ஏன்னா அங்கே ஏரியா போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அங்கே அவ்வளோ ஏரியா அவ்வளோ கார்மெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வாங்கின அந்த கிருஷ்ண கிருப்பா எஸ்டி கார்மெண்ட்ஸ் அங்கே மட்டும் வாங்கிடாமல் பக்கத்தில் இருக்க கடைகளை கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு half an hour to one hour spend பண்ணி அங்கே ஏதாவது இன்ஃபர்மேட்டிவாக ஏதாவது புதுசாக கிடச்சிது, இதோட சீப்பாக கிடச்சிது, கலெக்ஷன் நல்லா இருக்குது, மெட்டீரியல்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னால் அந்த இன்ஃபர்மேஷனை எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். அது எல்லாமே நம்மள மாதிரி இருக்க சின்ன சின்ன கடைக்காரங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சோ அதே மாதிரி அந்த இன்ஃபர்மேஷன் நம்மள மாதிரி சின்ன சின்ன கடைக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ் இது செம்மையாக இருக்கா? சூப்பராக இருந்தது. ஸோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெறும் ரேட்டு கம்மியான ரேட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தீங்கன்னா இல்லை, பெரிய கொஞ்சம் ஹைஃபை ரேஞ்சஸும் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து டூ எக்ஸ்எல். டூ எக்ஸ்எல்னா ப்ராப்பர் சைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ப்ராப்பர் சைஸ் தான். டூ எக்ஸ்எல் இந்த சைஸ் தான் வரும். இதுதான் two X L two ninety five rupees இது சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அதிகபட்சமாக நான் எடுத்த ரேட்டு இந்த ரேட்டுங்க. இது கிளாத்து என்ன மெட்டீரியல் எனக்கு தெரியல, எனக்கு இன்னும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் வரல, மறந்துடுறேன் நிறையா. ஸோ இது கிளாத்து சூப்பராக இருக்குது, ஆனால் இது காட்டன் கிடையாது. இது வந்து they offered is for three ninety five. இது ஒன்று தான் நான் வாங்கினதுலேயே ரேட்டு கூட three ninety five rupees plus G S T plus transportation. இப்படி போட்டு இதுக்கு ஒரு லெக்கினை செம்மையாக கொடுத்து கொடுத்தோம்னால் ஹைஃபையாக சூப்பராக இருக்கும். ஸோ இது அந்த ரேஞ்சு. அதுக்கப்புறம் இந்த ரேஞ்சுங்க, இது நல்லா இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆன்லைன் இதில் ஒரு இடத்துல நான் போட்டு நான் போட்டிருக்கிறேன். அங்கே வந்து எனக்கு கிடைச்சது one forty five one fifty five அந்த ரேஞ்ச் கிடைச்சது. இது வந்து Just rupees one ten. So இது வந்து சைஸ் டூ எக்ஸ்எல். டூ எக்ஸ்எல்னா சைஸ் பார்த்துக்கோங்க. நான் சொன்னாப்புல வந்து நான் போடுற ஷர்ட் சைஸ் வந்து M size and thirty eight. அப்போ பார்த்துக்கோங்க இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது ப்ராப்பர் டூ எக்ஸ்எல் தான். இது ரேட்டும் சீப்பான ரேட்டு தான், one hundred and ten rupees, one ten rupees அவ்வளோதான். இது சூப்பராக இருந்துச்சு. இதில் டிசைன்ஸும் நிறையா கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி மாடல்ஸ் அந்த ஒன் டென் ருபீஸ்க்கு இதில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே இதை நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சேம் இந்த வெளியில் என்ன இருக்கோ அதே அவுட்புட்டு தான். இந்த மாடல் அண்ட் இந்த மாடல், இந்த மாடல். ஸோ இது எல்லாமே ஒன் டென் ருபீஸுங்க. அதுக்கப்புறம் இந்த ரேஞ்சு ஒன்று இருக்குது. இந்த கிளாத் வந்து நம்மளுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ். இது பியூர் காட்டன், சூப்பராக இருக்குது. இது நம்ம ரெகுலர் டிசைன் தான், யூனிக், எனி டைம் நம்ம போடுற மாதிரி. கிளாத் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது, தாராளமாக வாங்கலாம். ஸோ உள்ளே வந்து லைனிங்லாம் கொடுத்துருக்குறாங்க, லைனிங்லாம் உள்ளே கொடுத்துருக்குறாங்க. டிசைன் பாருங்கள். இது டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான் நான் உங்கள்கிட்ட சொன்னாப்புல. உள்ள எக்ஸ்ட்ரா லைனிங் இதெல்லாம் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. லைனிங் அந்த பிரச்சனைலாம் இல்லை இல்லை. ஸோ இது நல்லா இருக்குது, லைனிங்கோட இருக்குது. நான் லூதியானால எடுத்ததில் வந்து three forty rupees, three sixty அந்த ரேஞ்ச் சொன்னேன் இல்லையா, அதுலலாம் உள்ள லைனிங் கிடையாது. பட் இது லைனிங் கொடுத்துருக்காங்க. டூ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கே வந்து லைனிங்கோட தான் வருது. ஸோ இது நல்லா தான் இருக்குது, இதுவும் போடலாம். ஸோ இது எல்லாமே டிசைன்ஸ். நான் மெயினாக அந்த இதில் உங்களுக்கு என்ன ரிவீல் பண்ணணும்னு நினச்சி வந்து ரேட்டு சீப்பானதில் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து டாப்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். பட் நம்மளுக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. ஆனால் இங்கே நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயம், அவங்களோட வீடியோ காலோ ஆன்லைனு கிடையாதுங்க, டேரெக்டாக தான் போகணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டைம் டேரெக்டாக போயிட்டு வந்துருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டைமில் அடுத்த டைமும் டேரெக்டாக தான் நம்ம போகிறாப்புல இருக்குது. அங்கே வந்து பிளாசோவும் கொடுக்குறாங்க. பிளாசோலாம் ஃபார்ட்டி ருபீஸோ சிக்ஸ்டி ருபீஸோ சொன்னாங்க, அவ்வளோதான். அந்த ரேஞ்சுக்கு மேலே இல்லை, அந்த ரேஞ்ச் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்ஸ்கர்ட்டும் ஆஃபர் பண்ணுறாங்க, நைட்டியும் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயங்க. ஸோ இந்த நைட்டியை பார்த்தீங்களா, இது நைட்டியா டாப்பானே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கு. நான் ஒரு கஸ்டமர்ட்டெல்லாம் வந்தவொடனே எடுத்து காமிச்சேன், ஆனால் இது டாப் மாதிரி இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் நான் சொன்னேன், ஆமா டாப்னா நீ கட் பண்ணிட்டு தச்சுக்கலாம், டாப் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். வாங்கிட்டாங்க சட்டுன்னு. நான் கொடுத்த கஸ்டமர் வந்து இது நைட்டி தான். இந்த நைட்டி வந்து they give us for one forty six, one forty சிக்ஸ்ன்னு கொடுக்குறாங்க. அண்ட் மாடலும் வந்து கையும் வந்து ஃபுல்லாக இருக்குது. கையில் வந்து இவங்க கொடுத்துருக்குற கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த அளவு நீங்கள் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த அளவு வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபுல் அளவும். இந்த கட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இப்படி கட் பண்ணி உள்ளே தச்சிருக்காங்க. மூணு பீசஸ் அப்படியே தச்சிருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு மாடல் நான் அவங்ககிட்ட வாங்கினேன். அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு மாடலும் நான் அவங்ககிட்ட வாங்கினேன்.
இந்த மாடலும் நல்லா இருந்துச்சு. நைட்டி நான் அங்கே ஆக்சுவலாக எடுக்க போகிறதா ஐடியா கிடையாது. பட் பார்த்தேன், யதார்த்தமாக பார்த்தேன், கிளாத்தும் நல்லா இருந்துச்சு, சரி வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாங்கிட்டேன். பட் நம்ம ஸ்டிச்சிங் வந்து ஒரு ஸ்டிச்சிங் அடிச்சு தாங்க ஆகணும் நைட்டியை பொறுத்த வரைக்கும். எல்லா நைட்டிஸுமே அப்படி தான். ஸ்டிச் ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சிட்டோம்னால் அது நல்லாயிருக்கும். And that's all guys. So நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டேன், நீங்களும் போயிட்டு வாங்க. ஸோ நான் பிளேஸ் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வேணால் அந்த பிளேஸ் வந்து கண்டிப்பாக ஃபேமஸ் ஆகலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து தெரிஞ்சாலும் எல்லாரும் வந்து அந்த சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணிட்டு ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்த நான் வந்து எல்லா கடைக்காரங்களுக்கும் ரிவீல் பண்ணுறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து சீக்கிரசியை மெயின்டைன் பண்ணாமல் தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கடைக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சின்ன சின்ன கடைக்காரங்க நம்மளுக்குள்ள ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம்னா தான் நம்ம கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வர முடியும். That's all guys, and thank you so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் வணிகன் அமீர். Thank you.